எவ்வளவு தொகை வந்திருக்கு? நீங்க அந்த டீட்டெயில் நீங்க சொல்றீங்களா? எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னு இன்னைக்கு சொல்ல வேணாமா?
அது இன்னைக்கு சொல்ல வேண்டாம், இன்னைக்கு சொல்ல குவாண்டம் இன்னைக்கு சொல்ல வேண்டாம், குவாண்டம் இன்னைக்கு சொல்ல வேண்டாம்.
ஓகே.
கணிசமான நிதின்னு சொல்லிட்டாரு.
கணிசமான தொகை தமிழ் செகண்டரி தான்.
நிதிங்கிறது செகண்டரி, அந்த இமோஷனல் அண்ட் சப்போர்ட் தான்.
ஆமா ஆமா.
கேட்டு போலாமா?
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கு. இந்த என்ன சந்தர்ப்பம் அப்படின்றது வந்து கியூபா ஒருமைப்பாட்டுக்காக நாங்க தேசிய குழு மாநிலத்தையும் சேர்ந்து நாம வந்து கியூபாவுக்கு நம்மளுடைய சப்போர்ட் தெரிவிக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு நாளைக்கு நடக்க இருக்கிறது. அதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருவதாக இசைந்திருக்கிறார். அதே மாதிரி வந்து எங்களுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் CPIM Thiru MA baby அவர்களும் கலந்து கொள்றாங்க. பிறகு தமிழ்நாடு மாநில குழுனுடைய செயலாளர் பெ. சண்முகம் அவர்களும் வரப்போறாங்க. அதன் பிறகு நாம வந்து இந்த நிகழ்ச்சி எதற்காக அப்படின்னா வந்து கியூபாவுக்கு நம்மளுடைய ஒருமைப்பாடு தெரிவிக்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயமாக நாங்க செய்கிறோம். ஏன் கியூபா அப்படி தனிமைப்படுத்தப்பட வேண்டும்? எதேச்சதிகாரத்தை பயன்படுத்தி அவங்களுக்கு எந்த விதமான சலுகைகளும் இல்லாமலும் அவர்களுக்கு எந்த விதமான விஷயங்களும் போய் சேராமலும் செய்கிறது வந்து அந்த தனிமைப்படுத்துவதை நாம் எதிர்க்கிறோம். இங்கிருந்து இந்தியாவிலிருந்து எதிர்க்கிறோம், தமிழ்நாட்டிலிருந்து எதிர்க்கிறோம், அவர்களோடு நாம் ஒன்றாக நிற்கிறோம் என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த ஒரு முயற்சி, இந்த நிகழ்வும் கூட. அதற்காக வந்து இந்திய அளவில் ஒரு சிறு தொகை, ஒரு தொகை வந்து அனுப்பப்படுகிறது. அதற்காக தமிழ்நாட்டிலிருந்து நாங்களும் இங்கிருந்து ஒரு சிறு தொகையை நாங்கள் வந்து அனுப்ப போகிறோம். எந்த விதத்திலையுமே வந்து ஒரு சிறு தீவு, அதுவும் சமத்துவத்திற்காக நின்ற ஒரு தீவு, சோசியலிசத்தை தூக்கி பிடித்த அந்த மக்கள் அவர்கள் தங்களை தாங்களே உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு நாட்டை தனிமைப்படுத்துவது, அவர்கள் மேல் இத்தனை சட்டத்திட்டங்களை வந்து அழுத்துவது அப்படின்றது செய்யக்கூடாது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த ஒருமைப்பாட்டு குழுவும் ஒருமைப்பாட்டு செயல்பாடுகளும்.
கியூபாவுடன் நாம் ஏன் நிற்க வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தையும் நாங்கள் பேச போகிறோம். ஒரு சிறு நூல்கள் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து நாளைக்கு ரிலீஸ் பண்ண போகிறோம். இதற்கு இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்காக இசைந்திருக்கிற சிஎம் அவர்களுக்கும் திரு கமல்ஹாசன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தோழர் ஆறுமுக நாயனார் வந்து அதனுடைய இன்னும் அதிகமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்குவாரு.
பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திரைக்கலைஞர் ரோஹிணி அவர்கள் கியூபா தேசிய ஒருமைப்பாட்டு குழுவினுடைய தமிழக அமைப்பினுடைய தலைவராக இருக்கிறாங்க. நான் ஆறுமுக நயினார், நான் அதனுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறேன். அங்கே இருக்கிற சிபி கிருஷ்ணன் அதனுடைய பொருளாளர். இன்னைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பினுடைய நோக்கமே நாளை நடைபெற இருக்கக்கூடிய அந்த பொது நிகழ்ச்சியை நீங்களெல்லாம் வந்து அதை கவர் பண்ணணும், அதில் வரக்கூடிய பேசக்கூடிய செய்திகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான். இன்று இங்கிருந்து ஒரு பல்லாயிரக்கணக்கான மைல் தொலைவில் இருக்கக்கூடிய கியூபா என்ற ஒரு சின்ன தேசத்தை பற்றி அதுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு என்ன அவசியம் வந்தது என்பதை பற்றி மட்டும் ஒரு சின்ன குறிப்பு மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். கியூபா 1962 சோசியலிச நாடாக அறிவித்ததிலிருந்து அமெரிக்காவுக்கும் கியூபாவுக்கும் ஒரு தத்துவ பகை. அமெரிக்கா என்பது லேசி ஃபயர் எக்கானமி, அது வந்து சுதந்திர வர்த்தகம். இன்னைக்கு அது இருக்குதாங்கிறது வேற கேள்வி. ஆனா கியூபா வந்து ஒரு சோசியலிச நாடு. இந்த பகை தான் காரணம். சோசியலிச கியூபாவை சோசியலிச அன்று இருந்திருக்கக்கூடிய ரஷ்யா ஆதரித்தது. அதனால ரஷ்யா அங்க அவங்களுக்கு பாதுகாப்பா மிசைல்ஸ் எல்லாம் கொண்டு வச்சாங்க. இதனால ஏற்பட்ட பகையினால கென்னடி காலத்துல இருந்து கியூபா தேசத்துக்கு பொருளாதார தடைகளை அமெரிக்கா விதிச்சுட்டு இருக்கு கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளாக. அங்க 1,13,00,000 மக்கள் தொகை உள்ள நாடு. அங்க பெரிய உற்பத்தி, வணிகம், பெரிய அளவுக்கு மேனுஃபேக்சரிங், ட்ரேட் அதெல்லாம் கிடையாது. அவங்க அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சொந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய சின்ன பொருளாதாரம். பட் அதை அமெரிக்கா மாதிரி மிகப்பெரிய நாடு முடக்குவது என்பது அவர்களுடைய வளர்ச்சியை பாதிக்குது. கிட்டத்தட்ட பல பத்தாண்டுகளாக அவங்க மக்கள் வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கூட செய்ய முடியாம சோசியலிசம் என்ற லட்சியத்தை காப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறாங்க. அதனால நீங்க உலகம் பூரா இருக்கக்கூடிய சோசியலிசத்தை விரும்புகிற, சமதர்மத்தை விரும்புகிற அனைத்து மக்களும், ஜனநாயக இயக்கங்களும், அனைத்து நாடுகளும் கியூபாவுக்கு ஆதரவை ஒரு தெரிவிக்கிறது என்பது ஒரு அடையாளபூர்வமான ஆதரவு சர்வதேச அளவில் என்ற முறையில் அது நடந்துட்டு இருக்கு. 92 வரைக்கும், 90 92 வரைக்கும் இது பெருசா நடக்கல. ஏன்னா அன்னைக்கு சோவியத் ரஷ்யா இருந்தது, அவங்களுக்கு பல வகையில உதவி கிடைத்தது. 89 90 சோவியத் ரஷ்யா வீழ்ந்ததுக்கு அப்புறம் ஒரு புதிய உலக சூழல், ஒரு துருவ உலகம் என்றெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இந்த தடைகளை ரொம்ப இருக்குனாங்க. அதனால கியூபா ரொம்ப தத்தளிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சர்வதேச நாடுகளுடைய ஆதரவு என்பது மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்கு தேவைப்பட்டது. தார்மீக ரீதியாகவும் பொருண்மை ரீதியாகவும் தேவைப்பட்டது. ஸோ அந்த அடிப்படையில் அன்னைக்கு சர்வதேச நாடுகளில் இருக்கக்கூடிய சோசியலிஸ்ட் இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், ஒர்க்கர்ஸ் பார்ட்டிஸ் எல்லாம் சர்வதேச அளவில் நிதி திரட்டி அதை அவங்களுக்கு அனுப்பி வச்சாங்க. 1992 ஒரு சிக்னிபிகண்ட் ஈவெண்ட்டை மட்டும் நான் உங்களுக்கு கோட் பண்ணி சொல்லணும்னு நினைக்கிறேன். 1992 அவங்களுக்கு கப்பல் கப்பலாக கோதுமை, உணவுப் பொருட்கள், மருந்துகள், துணிமணிகள் உள்பட பொருட்களை இந்தியா பூரா இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட சேகரித்து அந்த கப்பலை அனுப்பி வைக்கிற நிகழ்ச்சியை மாபெரும் நிகழ்ச்சியாக நடத்தணும். அது ஏதோ கம்யூனிஸ்ட் கட்சிகள் நடத்தின விஷயம் மட்டும் கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சி, அன்னைக்கு அநேகமாக எதிர்கட்சி வரிசையில் இருந்த எல்லா கட்சிகளும் அந்த கியூபாவுக்கான ஆதரவை தெரிவித்தன. நான் அதுல யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்கிற தகவலை மட்டும் உங்களுக்கு பத்திரிகையாளர்களுக்கு சொல்ல விரும்புறேன். 92ல நடந்த அந்த கப்பல் கப்பலாக உணவுப் பொருட்கள் அனுப்பின நிகழ்ச்சியில சுபமங்களா பத்திரிகையினுடைய ஆசிரியர் கோமல் சுவாமிநாதன், என் ராம், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இங்கதான் நடந்தது, நாரத கான சபால நடந்தது. அது நடந்த தேதி வந்து 11/8/1992. சிவாஜி கணேசன், கவிப்பேரரசு வைரமுத்து, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அன்றைய பொதுச் செயலாளர் ஏ நல்லசிவன், தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் மு கருணாநிதி, இந்தியாவிற்கான கியூப தூதர் விக்டர் ரமிரேஸ், அதுக்கப்புறம் உங்களுக்கு பேராசிரியர் சர்வப்பள்ளி கோபால், காங்கிரஸ் தலைவர் மணிவர்மா, தமிழ்நாடு ஜனதா கட்சியின் தலைவர் ஜெகவீர பாண்டியன், மிருதங்க சக்கரவர்த்தி உமையாள்புரம் சிவராமன், சூசன் ராம், ஊரா வரதராசன், திமுக தொழிற்சங்க தலைவர் சே குப்புசாமி, கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணு, சிபிஐஎம் மாவட்ட செயலாளர் பரமேஸ்வரன், பொருளாதார பேரறிஞர் சிடி குரியன். இது ஒரு கேலக்ஸி ஆஃப் லீடர்ஸ். நான் ஏன் சொல்ல வரேன்னா, பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியை சார்ந்த அனைத்து அறிவுஜீவிகள் உள்ளிட்ட இந்த ஆதரவை தெரிவிப்பதற்கு 92லயே எங்க கூட திரண்டு நின்னாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு தொடர்ந்து இந்த தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. 98ல இது போன்ற ஒரு ஆதரவு நிகழ்ச்சி நடத்தினோம். அதே மாதிரி 2006ல உங்களுக்கு ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுடைய சர்வதேச கூட்டத்தை நடத்தி கியூபா ஆதரவு நிகழ்ச்சியை நடத்தினோம். அப்ப கியூபா ஆதரவு என்பது அது வந்து ஒரு சோசியலிச தத்துவத்துக்கு ஆதரவாக அமெரிக்காவின் பொருளாதார தடைகள், ஏகாதிபத்திய தடைகளை எதிர்த்து இன்னைக்கு உலக மக்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போவதற்கான ஒரு ஒரு மைய புள்ளியாக இருக்கிறதுங்கிறத முக்கியமான விஷயம். இப்ப இன்னைக்கு என்ன தேவை ஏற்பட்டதுன்னு சொன்னா, இன்னைக்கு வந்து அந்த நெருக்கடிகள் ரொம்ப இன்னைக்கு எல்லா நாடையுமே அது கியூபா ட்ரீட் பண்ற மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அநேகமா இன்னைக்கு இந்த டாரிஃப் வார் நடக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா நாடுகள் மேலேயும் எல்லா விதமான வர்த்தக தடைகளும் வருகிற மாதிரியான சூழல் ஏற்பட்டிருக்கும் போது அவங்க இன்னும் நெருக்கடியில இருக்காங்க. அதனால அவங்களுக்கு இன்னைக்கு சில அவங்க நிதி வேண்டும், பணம் வேண்டும், உதவி வேணும்னு கேட்கல. நாங்கள் படுகிற துயரங்களை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த தத்துவத்துக்காக நாங்கள் தலை நிமிர்ந்து சோசியலிசத்துக்காக நிற்கிறோம்னு சொல்றாங்க. அதனால அவங்களுக்கு இன்னைக்கு நம்ம ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்ற முறையில் இந்தியா முழுவதும் National Committee for Solidarity with Cuba NCSC என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனுடைய பொதுச் செயலாளராக CPIM அகில இந்திய பொதுச் செயலாளர் MA baby தான் அதனுடைய பொதுச் செயலாளராகவும் இருக்கிறாரு. அவரும் அதனுடைய தமிழக அமைப்பும் இணைந்து பொருட்களா அனுப்புறதுக்கு பதிலாக பணமாக திரட்டி அனுப்பி வைக்கலாம் நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய ஆதரவு நிதியை கிட்டத்தட்ட கடந்த 40 நாட்களாக தமிழகம் எங்கும் வசூலிச்சுட்டு இருக்கிறோம். இது பெரிய முதலாளிகள்கிட்டயோ பணம் படைத்தவர்கள்ட்டயோ போய் நாங்கள் வசூலிக்கல. தெரு தெருவா கையில கொடியை பிடிச்சி கியூபாவுக்கு ஆதரவு தெரிவியுங்கள், சோசியலிசத்துக்கு ஆதரவு தெரிவியுங்கள், அமெரிக்காவினுடைய தடைகளை உடைப்போம் என்ற முறையில கூடவே ஒரு சிக்னிபிகண்டான ஈவெண்ட் இதோட சேருது. அது என்னன்னா, ஃபிடல் காஸ்ட்ரோ அவர் தான் அந்த கியூப புரட்சியின் நாயகன், உலக புரட்சி இயக்கங்களோட ஆதர்சமான தலைவர். இன்னைக்கும் இளைஞர்கள் சேகுவாரா ஃபிடல் காஸ்ட்ரோனா அப்படி ஒரு எழுச்சியோட நிற்கக்கூடிய ஒரு தலைவர். அவர் வந்து 13 ஆகஸ்ட் 2026 பிறந்தாரு. அதனால இந்த 13 ஆகஸ்ட் 2025 அவருடைய நூற்றாண்டு விழா தொடங்குது. அதுவும் ஒரு சிக்னிபிகண்டான ஈவெண்ட் என்ற முறையில அதையும் சேர்ந்து கொண்டாட வேண்டும். உலக புரட்சிக்கான ஒரு வித்திட்ட தலைவர் அவர் சேகுவாரெல்லாம். அவங்க காங்கோல பல்வேறு நாடுகளில் போய் உலக புரட்சிக்காக அவங்க போராடியவர். அதனால ஃபிடல் காஸ்ட்ரோ நூற்றாண்டையும் கொண்டாட வேண்டும் என்ற முறையில இந்த நிகழ்ச்சியோட இந்த மூணையும் இணைச்சு நாங்க நடத்துறோம். இந்த நிகழ்ச்சியில தமிழக முதல்வர் அவருடைய பல்வேறு பிரச்சனை, அரசு அதிகார சம்பந்தமான, தேர்தல் சம்பந்தமான பணிகளுக்கு நடுவில் உடல்நிலை இடையில சஃபர் பண்ணா கூட அதுல இருந்து மீண்டு வந்து அவங்க நான் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறேன் என்று ஒத்துக்கொண்டிருப்பது என்பது மிகப்பெரிய பலம் சேர்க்கக்கூடிய நிகழ்ச்சியாக நாங்கள் பார்க்கிறோம். தமிழக முதல்வர், CPI பொதுச் செயலாளர் முத்தரசன், என் ராம் அவர்கள், கமலஹாசன் அவர்கள், எங்களுடைய அகில இந்திய அரசியல் தலைமை குழு உறுப்பினர் கே பாலகிருஷ்ணன், மாநில செயலாளர் சண்முகம் உள்பட இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. கலை நிகழ்ச்சிகள் நடத்துறோம், புத்தக வெளியீடு நடத்துறோம், அப்படி பல்வேறு நிகழ்ச்சிகளோட ஒரு திருவிழாவாக இதை நடத்துகிறோம். இதுக்கு பொதுமக்கள் அனைவரும் ஆதரவு தர வேண்டும், இந்த செய்தியை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று பத்திரிகையாளர்களாகிய உங்களை வேண்டி கேட்டுக்கொள்வதற்காக தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். ஏதாவது சப்ளிமெண்ட் பண்றதுன்னா சரி, ஏதாவது கேட்கறதா இருந்தா நீங்க கேளுங்க.
நாம வந்து தமிழ்நாட்டில் இருந்து என்ன மாதிரியான உதவிகள் எப்போ அனுப்ப போகிறோம், என்ன மாதிரியான பொருட்கள்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கவர்மெண்ட்டுடைய பங்களிப்பு ஏதாவது இருக்குமா?
இல்ல, அதாவது போன 2 முறை அனுப்பும் போது நாங்க பொருட்களை அனுப்பிச்சோம். பொருட்கள் அவர்களுடைய தேவையும் இல்ல நம்ம கிட்ட சர்ப்ளஸா போறதும் அது மேட்ச் ஆகல அவங்களுக்கு. அது அதனால நிதியா திரட்டி அனுப்புறதுன்னு தான் இந்த தடவை முயற்சி பண்ணணும். அதனால நிதி தான் திரட்டி அனுப்புறோம் ஒண்ணு. ரெண்டாவது, அரசாங்கத்தை பொறுத்தளவுல இன்னைக்கு இந்திய அரசாங்கத்தினுடைய வெளியுறவு கொள்கை என்பது முழுக்க அமெரிக்கா சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல முதல் முறையாக கடந்த 12 ஆண்டுகள்ல இப்போ வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரோ இல்ல மோடி அவர்களோ இல்ல மந்திரி பிரதானிகளோ இப்பந்தான் அமெரிக்கா செய்யறதுல இது தப்பு அது தப்புன்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது கூட எவ்வளவு தூரத்துக்கு நிப்பாங்கன்னு தெரியாது. அதனால அவங்க வந்து அமெரிக்காவுக்கு எதிராக கியூபாவுக்கு ஆதரவாக ஒரு அரசியல் கட்சி என்ற முறையிலும் அரசாங்கம் என்ற முறையிலும் மிகப்பெரிய ஆதரவெல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் அப்படி ஒன்றும் எதிர்பார்க்கல. பாரதிய ஜனதா கட்சி அல்லாத பாரதிய ஜனதா கட்சியினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய, அதாவது NDA அங்கமாக இருக்கக்கூடிய கட்சிகள் உள்பட அனைத்து எதிர்கட்சிகளும் இந்த இயக்கத்துக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. குவாண்டம் என்பது நான் கூட ஒரு நிகழ்ச்சி வசூலுக்கு போகும்போது பேசினேன். நீங்க தமிழ்நாட்டிலேருந்து நாங்கள் ஒரு கோடி ரூபாய் கொடுக்கறது உதாரணத்துக்கு சொல்றேன், கிட்டத்தட்ட அதை நோக்கி நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். நீங்க 1 கோடி ரூபாய் கொடுக்கறதுன்னு முடிவு பண்றோம், இல்ல 1 கோடியே 13 லட்சம் கொடுக்குறோம்னு வைங்க. What does it mean in terms of money to the Cuban people? நான் முதல்ல சொன்னேன் 11.3 மில்லியன் சொல்லி 1 கோடியே 13 லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய அந்த நாட்டுக்கு தமிழ்நாட்டிலேருந்து 1 கோடியே 13 லட்சம் ரூபாய் கொடுத்தோம்னா அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பிரஜைக்கு 1 ரூபா கொடுக்குறேன்னு அர்த்தம். What difference does it going to make அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில, சொந்த வாழ்க்கையில இன்னும் பெருசா பண்ண போறது இல்லை. பட் அந்த பணம் அது முக்கியம் இல்லை. அவங்களுக்கு நம்ம கொடுக்குற எமோஷனல் பொலிட்டிக்கல் சப்போர்ட் உலகளாவிய அளவில் அதுதான் முக்கியம். அதனால இந்த குவாண்டம் ஆஃப் மணிங்கிறது நான் irrelevant சொல்ல மாட்டேன். Quantum of money is not that important, but at the same time நம்ம உலக மக்கள் எல்லாம் நிதியை திரட்டி அவங்களுக்கு ஆதரவாக கொடுக்குறோம் என்ற அந்த எமோஷனல் சப்போர்ட் தான் ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொல்றேன்.
இப்போ கியூபாவுடைய கரண்ட் சுச்சுவேஷன் என்ன, மக்கள் எப்படி இருக்கிறாங்க, இப்போ இந்தியாவிலிருந்து எந்த அளவுக்கு நிதி உதவி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, தமிழ்நாட்டிலிருந்து என்ன பாசிபிலிட்டி இருக்கு?
ஒரு 2-3 விஷயம் இருக்கு அதுல. கியூபாவில் இருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கு அவங்களுடைய எனர்ஜி தேவையை பூர்த்தி செய்து கொள்ள முடியல. அதனால அங்க பவர் கட் இருக்கு. ஏன்னா அவங்களால எரிபொருள் கிடைக்கல. வெனிசுவேலா தான் அவங்களுக்கு எண்ணெய் கொடுக்குறாங்க, அதை வச்சு அவங்க எரிபொருள் பயன்படுத்துறாங்க, தேவையான அளவு கிடைக்கல. அது ஒரு உணவுப் பொருட்கள் அவங்களுக்கு கிடைக்கல. அவங்களால சுகர் கேன் இருக்கிறதுனால சுகர் ஏற்றுமதி பண்ண முடியுது. அதே மாதிரி மருத்துவ உபகரணங்களும் பார்மசிட்டிக்கல்ஸும் அவங்களால உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்கள் இருக்குது. உற்பத்தி பண்ணா வெளியே சந்தையில விற்க முடியல. அவங்களுக்கு பல நாடுகள்ல இருந்து டூரிஸ்ட் வர்றதை தடை பண்ணியிருக்காங்க. நீங்க ஒரு தடவை கியூபா போனீங்கன்னா அடுத்தால நீங்க அமெரிக்கா போக முடியாது, இல்ல வளர்ந்த நாடுகளுக்கு போக முடியாது. கியூபாவுக்கு போயிட்டு வந்தா அது it's negative stamping on your passport. அதனால அது போக முடியாது. அதனால பலர் போறது இல்லை. பல கார்பரேட் நிறுவனங்களோ பெரிய பெரிய நிறுவனங்களோ அங்க போய் தொழில் தொடங்க அனுமதிக்கப்படுறது இல்லை. அப்ப எல்லா வழிகளிலையும் அவர்களுடைய பொருளாதார வாழ்க்கை என்பது முடக்கப்பட்டிருக்கிறது. அரசு ரீதியாக பெருசா ஒன்றும் உதவி போய் சேரல. அவங்கக்கிட்ட இருக்கிற ஸ்ட்ரென்த்தை வச்சுக்கிட்டு அவங்க இன்னைக்கு உலகம் பூரா. அவங்களுக்கு இன்னொரு முக்கியமான நல்ல விஷயம் என்பது என்டையர் லாட்டின் அமெரிக்கா, கிட்டத்தட்ட 17-18 நாடுகள் தெற்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் கியூபாவை தங்களுடைய ஆதர்சமாக அவங்க பார்க்கறாங்க. அவங்க கிட்ட இருந்து ஏராளமான உதவி அவங்களுக்கு கிடைக்குது. அதை வச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கியூப புரட்சியை பாதுகாப்போம், கியூப சோசியலிசத்தை பாதுகாப்போம், இது உலகம் பூரா சமுதிரம் மலரும் வரைக்கும் அது ஒரு முன்னுதாரணமான நாடா இருக்குங்கிறதா அவங்க செஞ்சிட்டு இருக்கிற விஷயம். கியூபாவினுடைய தூதர் ஜுவான் கார்லோஸ் மார்சான் அகிலேரியா அப்படி ஒரு பேர், பெரிய பேர், அவர் வரார் அன்னைக்கு. அவர் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு கியூபா பத்தி ஒரு சில வார்த்தைகள் பேசுவார். அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம், நான் சொல்ல மறந்துட்டேன்.
ஆமா,
சார், இப்போ ஒரு சின்ன ஒரு டவுட் என்னன்னா, தமிழ்நாட்டில் நடக்கிற ஒரு முக்கியமான சமூக பிரச்சனையா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து சினிமா துறையில பெண்கள் பாதிக்கப்பட்ட போது அது ரிலேட்டடான விஷயமா இருக்கட்டும், எதையுமே மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்ந்த தலைவர் கமல்ஹாசன் அவர்களோ இல்லைன்னா சினிமா துறையில மூத்த நடிகரா இருக்கிறாங்கிற ஒரு பேர்ல அவர் எதுவுமே முன்வைக்கிறது கிடையாது, போராட்டத்துல வர்றது கிடையாது.
நீங்க ஏதாவது சொல்லுங்க.
சோ அவரை இதுக்கு அழைச்சிருக்கீங்க. இவரு இந்த கியூபாவை பத்தி என்ன பேசுவாரு, இல்லைன்னா அதுக்கான முன்னெடுப்பு என்ன எடுப்பாருன்னு நீங்க நம்பிக்கை வைக்கிறீங்க?
நீங்க சொல்லுவீங்களா, நான் சொல்லணுமா?
அவர் இங்க உள்ளது எதுவுமே பெருசா ஒரு போராட்டங்களமோ எதுவுமே பண்ணது கிடையாது.
இல்ல அவரு புரியுதுங்க.
அதனால
நீங்க அவரு செய்யாத விஷயத்துக்கு நாங்க வந்து இங்க எதுவுமே பதில் சொல்ல முடியாது.
இல்ல, ஒரு கெஸ்டா கூப்பிட்டீங்கன்னா அதுக்கு
நாங்க வந்து இந்த கியூபா ஒருமைப்பாட்டு இந்த குழுவின் மூலமாக நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும்னு அவருக்கு நாங்க அழைப்பு கொடுத்தோம். அதற்கு அவர் வந்து இசைந்திருக்கிறாரு அப்படின்றது. அது அவருடைய விஷயத்தை வந்து நாங்க எப்படி சொல்ல முடியும்?
பதில் சொல்லுங்க.
போராட்டத்துல இருக்கிறவங்க இன்வைட் பண்றாங்க.
அவங்க என்ன கேட்க வராங்கன்னா, எந்த பேசிஸ்ல அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்க கூப்பிட்டுருக்கீங்க? Because அவருக்கும்
இல்ல, நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் வந்திருந்த அந்த நிகழ்ச்சிக்கு கமல் சாரும் வந்திருந்தாங்க.
அவர் கமல்ஹாசன் வந்திருந்தாங்க.
அந்த நிகழ்ச்சிக்கு கமல் சாரும் வந்திருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து இப்போ நம்ம சில விஷயங்களை பண்ணும்போது யாரை அழைக்கிறோமோ அவங்களுக்கு நேரம் இருக்கும்போது அவங்க வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நம்ம அழைக்கிறோம். மத்தபடி வந்து அவங்களுடைய செயல்பாடுகளை முன்வைத்து அவர்களை அழைக்கணும் அப்படின்றது கிடையாது இல்லைங்களா? எப்பவோ வந்து 92லயே இந்த கியூபாவுக்கு ஒருமைப்பாட்டுக்கு அவர் வந்து சப்போர்ட் தெரிவிச்சிருக்கிறாரு. அப்படின்றதுனால திரும்ப இன்னொரு முறை நாங்க வந்து பண்றோம். 25லயும் அதை விட ரொம்ப மோசமான நிலைமையில கியூபா தேசம் இருக்கிறது. அதனால வந்து முதல்ல நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரியே இந்த முறையும் நீங்க வந்து இந்த நிகழ்வுக்கு, இந்த ஒருமைப்பாட்டு குழுவுக்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும் அப்படின்னு கேட்டதுனால அவர் வந்திருக்காரு. மற்றதுக்கெல்லாம் அவர் ஏன் போலன்னு நாங்க சொல்ல முடியாது இல்லையா?
பார்லிமெண்ட்ல அவர் வந்து இந்த இஷ்யூ பத்தி ஏதாவது பேசுவாருன்னு நீங்க ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா?
தேவை ஏற்பட்டால் நம்ம அது
ஆமா, அது எல்லாமே அந்த கோரிக்கைகள் அனைத்தையுமே நம்ம சொல்றோம். யார் எல்லாமே பேச முடியும் அப்படின்றது
அரசினுடைய வெளியுறவு கொள்கை.
ஸோ அவர் ராஜ்யசபா எம்பியா இருக்காரு.
இல்ல. அரசனுடைய வெளியுறவு கொள்கைக்காக யாரெல்லாமே நம்ம எம்பிஸே இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாரையுமே வந்து இதுல பேச வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க வந்து இவர் ஒபாமா காலத்தில் 8 ஆண்டு காலத்தில் சில ரிலாக்ஸேஷன் நடந்ததுங்க. அங்க கியூபாவுக்கு வந்து இப்ப சொன்னார் இல்லையா, கியூபாவுக்கு போயிட்டு வந்தா வேற எந்த நாட்டுக்கு போக முடியும் அப்படி இல்லை. கியூபாவுக்கு அமெரிக்கர்களே செல்லக்கூடிய அளவுக்கு டூரிசத்தை வந்து தளர்த்தினார். ட்ரம்போட முதல் ஆட்சியிலேயே அது வந்து அவர் ரிவர்ஸ் பண்ணிட்டார். திரும்ப ஜோ பைடன் வந்து சில கன்செஷன், சில ஒரு சாஃப்ட் அப்ரோச் இருந்தது டுவர்ட்ஸ் கியூபா. ஆனா அதை மீண்டும் வந்து ட்ரம்ப் வந்து அது ரொம்ப இருக்கிறார். உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் ஐநா சபையில 185 நாடுகள் வந்து கியூபாவுக்கு எதிரான தடையை நீக்க வேண்டும் என்று குரல் கொடுக்கும் போது ரெண்டே ரெண்டு நாடுகள் மட்டும், அமெரிக்கா இஸ்ரேல் மட்டும் இல்ல, அந்த தடை தொடர வேண்டும் என்று சொல்கிறது. அதுல வந்து அமெரிக்கா தன்னோட வீட்டோ பவரை பயன்படுத்தி அந்த தடையை தொடர்றாங்க. அப்ப உலக மக்கள் மத்தியில பெருமளவு அவர்கள் வந்து இன்னைக்கு ஐசோலேட் ஆயிருக்கக்கூடிய ஒரு இஷ்யூல ஒரு சின்னஞ்சிறு நாடை இப்படி வந்து ஒரு சோசியலிச கொள்கையை தூக்கி பிடிக்கிறது என்ற ஒரே காரணத்திற்காக பழிவாங்கப்படுவதை இன்னைக்கு கண்டிக்கிறோம்.
தனிமைப்படுத்துறது.
உலக மக்கள் முழுக்க கண்டிக்கிறோம். இப்ப இன்னைக்கு கேரளால அது மாதிரியான நிகழ்ச்சி நடந்தது. அவங்க வந்து அவங்க சக்திக்கு உட்பட்டு ஒரு 2 கோடி 3 கோடி கலெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி கர்நாடகால நாளைக்கு நடக்கிறது. இந்தியா முழுக்க எல்லா நகரங்களிலும் இந்த கியூபன் ஆதரவுக்காக இந்த மாதிரியான அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் இந்த தடையை கண்டித்து இயக்கம் நடத்துகிறோம். இது மக்கள் மத்தியில் இந்த சின்னஞ்சிறு நாடு தன்னுடைய சோசியலிச கொள்கையை கடைபிடிப்பதற்காக பழிவாங்கப்படுவதை கண்டித்து இயக்கம் நடத்துறோம். அதனோட ஒரு பகுதி தான் நாளைக்கு நடக்க போகுது.
முடிச்சுக்கலாங்களா?
நன்றி
நன்றி. கலந்து கொண்ட அனைவருக்கும்
அனைவருக்கும் எங்களுடைய நன்றி. நாளைக்கு வாங்க, நிகழ்ச்சிக்கு வாங்க.
நிகழ்ச்சிக்கும் வாங்க.
இதை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு உங்களுடைய உதவி எங்களுக்கு தேவை இருக்கு. நம்ம எதற்காக இதை செய்கிறோம் என்கிற செய்தி தான் மிக முக்கியமானது. ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக ஒரு நாடு, சிறிய நாடு இவ்வளோ தாக்கு பிடிச்சிட்டு இருக்கு. இத்தனை தடைகளை மீறி அவங்க இன்னும் அவங்களுடைய கொள்கையில ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்னுகிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக நம்மளுடைய ஒருமைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிகழ்வு இது. அதற்காகத்தான். நன்றி.
நன்றி.